இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பித்தம் 42ல் ஓடு பித்தம், ஓடு பித்தம் இதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஓடு பித்தத்தோட தன்மை எப்படி இருக்கும்னா, இந்த நோய் வந்தவங்க ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருப்பாங்க, நடக்க மாட்டாங்க, ஓடிக்கிட்டு இருப்பாங்க. எதையுமே உதாசீனப்படுத்துவாங்க, எல்லாருமே உதாசீனப்படுத்துவாங்க, எல்லாத்தையும் உதாசீனமாக பேசுவார், அதிகமாக பேசிக்கிட்டு இருப்பார். சும்மா பல்ல நர நரன்னு கடிப்பார், அதிகமாக பல்ல கடிப்பார். கண் ரொம்ப செவந்து இருக்கும், அடிக்கடி அப்படியே கண்ணை மூடி முழிப்பார், திடீர் திடீர்னு கூச்சல் போடுவார், கோழி இந்த கொக்கரிக்கிற மாதிரி ரொம்ப கொக்கரிப்பார், திடீர்னு கூத்தாடுவார், டான்ஸ் ஆடுவார். ஒரு சின்ன பொருள் கூட உத்து பார்த்துக்கிட்டே இருப்பார், அவர் கூட பேசிகிட்டு இருப்பார். காம கோட்டி பிடிச்சிரும் பார்த்துக்கோங்க, காம கோட்டி அதிகமாயிரும், காம எண்ணங்களும் அதிகமாகிட்டே இருக்கும். பெண்கள் ஒரு பக்கத்தில் போகவே பயப்படுவாங்க. இவங்க பக்கத்தில் போகிறதுக்கே பெண்கள் தயங்குவாங்க, யாருமே தயங்குவாங்க. மொத்தத்தில் ஒரு பைத்தியம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இது பைத்தியம் கிடையாது, இது ஓடு பித்தத்தோட குணங்கள். ஈஸியாக எளிமையாக குணமாக்கக்கூடிய நோய்களில் இது ஒன்று. நன்றி.